நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
ஹரியோகிரி நாராயணா ஹரிகிரி பெய்யவன.
ஹரியோ ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
ஹரியோகிரி நாராயணா சிவனே
அரிசி வேணும் பருப்பு வேணும் அதுக்கு துக்கணி நெய்பால் வேணும்.
பருப்பு வேணும் பருப்பு வேணும்
அரிசி வேணும் பருப்பு வேணும் அதுக்கு துக்கணி நெய்பால் வேணும்.
அரிசி வேணும் பருப்பு வேணும் அதுக்கு தக்கன வாழ்வானு.
பிச்சை கத்திரிக்காய்கள் வேணும் மிரட்டி உருட்டி விழுங்க வேணும்.
பிஞ்சு கத்திரிக்காய்கள் வேணும் அதுக்கு தக்கன உருட்டி.
தட்டல தெருவில தேடி எடுத்து பித்தளை கடுக்க காதிலே. அப்படி போடுங்க.
இப்பொழுது நான் ஒரு புதையல் எடுத்து வந்தேன். காற்றை வித்தது இல்லாமல் காற்றுக்குள்ள இருந்து புதையலை எடுத்தேன்.
சரி,
காட்டுக்காரனுக்கு தான் சொந்த அந்த புதையல்.
ஆமா,
அதனால
இந்த புதையலா
காட்டுக்காரனை அந்த புதையலை கொடுக்க வேண்டும்.
அவங்கள்ட்ட கொடுத்துடணும்.
ஆமா
சரி, அவங்கள்ட்ட நிலத்தை தான் வாங்கினேன்.
ஆமா, புதையல வேணாம் நம்மளுக்கு.
ஆனா அதுல இருந்த புதையலை எடுக்கல. ஆ
நிலத்தை வித்தோமா அதே மாதிரி புதையிலையும் கொடுத்துடணும், நம்மளுக்கு வேணாம்.
கொடுத்துடணும். ஆ சரி, கூப்பிடு, அந்த ஆளை கூப்பிடு.
டேய்
ஆ வந்தான் வீரமான பிள்ளை அகத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
வந்தான் பீராமண பிள்ளை, ஆகத்தை விட்டு வாரன் பீராமண பிள்ளை.
ஏன் வந்தான் வீரமான பிள்ளை பணத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
குளிச்சு தலமுழுகி குண்டியில் பொட்டு வைத்து.
ஏ, உன் குண்டியில போட்டு வச்சா ஒரு கிலோ வேணும். குங்கும பொட்டும் காணும்.
பேச சொல்லிட்டேன் போங்க.
அப்புறம்
நான் அதைத்தான் போய் சொன்னேன்.
அப்புறம் என்ன குண்டியில போட்டு வைக்கிறீங்கிற?
போய் குங்கும பொட்டு போய்
குங்குமம்
குளிச்சு தலைமுழுகி குங்குமம் பொட்டு
அதை அதைத்தான் போய் நான் சொன்னேன்.
குங்கும பொட்டு.
குண்டியில் வைக்கிறேன்.
நோக்கு அது மாதிரி கேட்டிருக்குது போய்.
ஓய்,
குளிச்சு தலைமுழுகி குங்கும பொட்டு வைத்து,
குளிச்சு தலைமொழிகி குங்கும பொட்டு வச்சு,
குளிச்சு தலைமுழுகி குங்கும பொட்டு வச்சு
குளிச்சு தலைமொழிகி குங்கும பொட்டு வச்சு
வந்தான் பீராமண பிள்ளை, அகத்தை விட்டு வாரன் பீராமண பிள்ளை. பி ர ம ந பி எல் ஐ பிராமண புள்ளை, ஆம்பளை புள்ளை, ஒண்ணுமே இல்லை.
ஐயருக்கு கோமணமே இல்லை.
அபிஷ்டு, நான் ஜலம் குளிக்கிறதுக்கு வராதுன்னு சொல்லியிருந்தேனே.
இருக்கா இல்லையா? அதான கேட்டேன்.
சும்மா சும்மா வந்து அந்த கோமரத்தை எடுத்துட்டு போறதே உன்னோட வேலையா போயிடுத்து தம்பி.
எங்க ஐயருக்கு வாழ் காணா?
ஆஹா, வாழை முன்னாடி சுருட்டி கட்டி வச்சிருக்கான்.
அப்படிங்களா?
அதுல வாருங்கானா
அதுல பார்த்துதான் ஏழாவது பெட்டியில இருக்கிற.
ஏழாவது பட்டியா?
ஏழாவது பெட்டி.
அப்ப அதிகமா சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ,
சரி, சொல்ல போற வார்த்தை இருக்கணும்.
சொல்லுங்கானோ.
வார்த்தையில வாருங்க. நானெல்லாம் பிராமணால் நீர்லாம் சூத்திரவாள்.
ஏ யாராரு யாராரு
ஓய் நல்லா பிராமணால் நீங்களாம் சூத்திரவாள் ஓய்.
எப்படி எங்களை சூத்திரவாளிங்கிறீங்க?
இது எந்த ஐயர்வாளும் இந்த விளக்கம் சொல்ல மாட்டான்.
ஆமா.
இப்போ ஐயர்வாள்னா அக்கரகாரத்தில் நேக்கு ஒரு பேர் இருக்கு. அக்கரகாரத்தில் நேக்கு ஐயர்வாள் ஏரியான்னு பேர். ஐயா அக்கரகாரத்தில் நேக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
சாட்சாத் ராம மயிர்.
ராம மயிறு.
ஆமா மயிறு ராம ஐயங்கார். ஏன் தோப்பனார் பேர் என்ன தெரியுமோ?
ஐயங்காரா? தோப்புனார் பேர் என்ன?
வெங்க மயிறு.
வெங்க மயிரா?
இவாளோட வினமயிறு ஓய்.
உன்னோட இம்ச மயிறு.
என் தோப்பனாரோட தோப்பனார் பேர் என்ன தெரியுமோ?
அவங்க பேர் என்ன?
நரச்ச மயிறு.
என்னங்கடா எல்லாம் மயிரா இருக்குது.
ஓய் இல்ல ஓய் மயிர் இல்ல ஓய், நரசிம்ம ஐயங்கார்.
ஐயங்காரா?
இவா எல்லாத்துக்குமே நான் தான் தலைமயிறு.
தலை விதி உன்னோட தலை மயிறு.
ஓய்
சரிங்கான சரிங்கான.
அவ எல்லாத்துக்கும் தலைமை ஐயர்.
நீங்க
அப்ப அக்கரகாரத்தை விட்டு ஆலயத்துல நான் போய் வேலை பார்ப்பேன்.
ஆலயத்திலையா?
ஆமா போய் ஆலயத்துல அம்பாள் முன்னாடி ஆட்டுவன் காட்டுவன்.
ஆலயத்துல போய் வேலைக்கு போப்பீங்களா? ஆட்டு பருத்தி கொட்டையா?
இல்லை போய் அம்பாள் முன்னாடி மணி ஆட்டிண்டு அவளுக்கு தீபார்த்தம் காட்டுறது நேக்கு வேலை போய்.
மணி மணி. ஆமா, நாங்க
அப்படி இருக்கச்சே அக்கரகாரத்துல விட்டு ஆலயத்துல போய் மணி ஆட்டிண்டு காட்டிட்டு இருக்கச்சே நீயும் ஆத்துக்காரியும் தேங்காயும் பழமும் எடுத்துண்டு, ஆமா தாம்பழத்துல வச்சுட்டு உன் ஆத்துக்காரி கையில கொடுத்துட்டு நேரா ஆலயத்துக்கும் வருவல்.
கையோட வருவோம். ஆமா ஆமா வருவலா.
ஓய் அதை நினைப்பப்படுத்தாது ஓய்.
ஏ
வெகு ஐயர்வாள் எங்க எங்க பக்கத்து வீட்டுக்கு ஐயர்வாள்லாம் அலங்காம திருட்டுத்தனமா திருட்டு அம்பாள் வீட்டில் வந்து நல்லா பேசிட்டு இருக்கோம்.
அதே சொல்லு.
ஆமா வருவலை ஞாபகப்படுத்தாத ஓய்.
நான் சொல்லுங்க.
அப்ப பாருங்க, நீங்க கொண்டு வர்ற ரெண்டையும் வந்து பிடிப்பேன்.
எப்போ எதான் ரெண்டு?
தேங்காயும் பழத்தை வச்சு வாங்கி அம்பாள் முன்னாடி பழத்தை புளுத்தி வச்சுண்டு அதை பிதுக்கி வச்சுண்டு, ஆமா தேங்காயை ரெண்டா புண்டு ரெண்டா உடைச்சு அம்பாள் முன்னாடி அடிப்பேன்னு பாருங்க.
சரி, பழத்தை பிதிக்கு பிதிக்கு அப்படியே புலந்து அடிப்பியா? அம்மாளுக்கு முன்னாடியா?
ஓய் என்ன மூத்திரம் அடிக்கிறாப்பா முன்னாடி அடிக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு. மணியை ஆட்டுவன் அப்படியே சுதி சுத்தமா இருக்கணும்.
மணி ஆட்டுவியா? எங்க அது அது நான் இது இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ஏன்
அந்த முன்னாடி குண்டு மாதிரி இருக்குமே நடுவ
அவ அவ கடையிலே வாங்கின கடையிலே கொடுத்துட்டேன்.
அந்துகிட்ட என்ன பண்ணுவேன்?
அவ சீக்கிரம் நாக்கு போட்டாலும்னா வந்துடும்.
நாக்கு போடுவீரா?
நாக்கு எங்க போய் போடுறது?
மனுஷ நாக்கு.
இல்லை போய் நாக்கு போய் கேட்டவொடனே நாக்கு விலை சொல்றான். இப்போ புல்லூட்டுக்கு ஒரு காய்ச்ச போய் பாரு, அப்படித்தான் இருக்கும்.
அதானே கேட்டேன்.
அப்படி இருக்கச்ச பாருங்க, அப்படி எடுத்து வச்சு அம்பாள் மண்டி காலை அகட்டி வச்சுக்குவேன்.
சொல்லுங்க.
நீயும் ஆத்துக்காரியும் கோயிலுக்கு ஆலயத்துக்கு வெளியே நின்றுட்டு இருப்பேன்.
கோயில பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அம்பாள் ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி சாமியை தியானம் பண்ணுவீங்க.
அம்பாள் முன்னாடி அப்படி ஸ்லோகத்தை சொல்லிட்டு அடிப்பன் மணி
சுத்தமா இருக்குது அப்படியே தொழில்
ஐசி விற்கிறா பாரு. அப்படி கிண்ணிமணி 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 அம்பாள் முன்னாடி மணியை அடிச்சுட்டு நீ உன் ஆத்துக்காரி ஆலயத்துக்கு என்ன வெளியே நின்று என்ன பண்ணிட்டு இருப்பேன்?
சரிங்க. சா சாமியை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
சாமியை ஐயர்வாள் மறைச்சுக்கிட்டே அடிப்பனே. அப்ப நோக்கு ஐய கண்ணுல என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஐயர்வா சூத்து தான் போய் நோக்கு தெரியும்.
ஓஹோ,
அதனால நேக்கு ஐய சூத்திரவா.
நாங்க சூப்பர் நீங்க ஐயர்வாள்.
ஆமா, இப்படி இருக்க லோகத்துல ஆ
இது ஏ ஐயரே, இது நேரத்தை இப்ப நாங்களாக நேரடியாக கொண்டு போய் உடைச்சிட்டு வந்துருவோம்.
ஆ அதுல நல்ல மோசம் கிடைக்காது போய்.
உங்களையில தேடுறதில்லை இப்போ.
நாங்கள் வந்து நாலு கா நாலு திட்டு திட்டி நாலு காரு துப்பி தின்னு அள்ளி போட்டால்தான் நோக்கு நல்லா இருக்கும் போய்.
ஐயோ,
அப்படி இருக்கச்சே பாருங்கோ, நான் கல்யாணம் பண்ணி பாருங்க, வருஷத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டு மொத்தம் பதிமூணு பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டு
ஆ ஆ பதி பன்னெண்டா பதிமூணா?
பன்னெண்டு பிள்ளைங்களை பெற்றுட்டு பன்னெண்டு பிள்ளைய பத்து காடு கடையெல்லாம் இருந்து என்ன முடியும்?
பன்னெண்டு பிள்ளையா? ஆ என்ன பண்ற?
அந்த காடு கரையில கூட பாடுபடுறதுக்கு புள்ள இல்லை. ஒரு கையை கடை நிலம் வச்சிருந்தேன் பொண்டாட்டி விட்டு நிலம்.
கையகலாம்.
ஆமா, அந்த கையை கடை நிலத்தை நான் என்ன பண்ணேன் தெரியுமா?
என்ன பண்ண?
விற்கலான்னு
ஆ
யோசனை பண்ணி பக்கத்து ஆத்துக்காரர் இருக்கிற ஐயர்வா இருக்கா,
சரி, எதுக்கு அப்படி விற்கிற அந்த நிலத்தை?
என்ன பண்றது? அவளுக்கு கல்யாணம் பண்ணி இவாளுக்கு கல்யாணம் பண்ணணும்.
இந்த குழந்தைங்க இருக்குதே.
ஆமா, இவாளுக்கு கல்யாணம் பண்ணிட்டா பாரு, கடைசி குழந்தை பாருங்க காது குத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ கடைசி குழந்தைக்கு.
ஆமா, காது கடைசி குழந்தைக்கு காது குத்த முத குழந்தைக்கு பிரசவம் வந்து கொடுத்து, இவாளை முத குழந்தைக்கு பிரசவம் பண்ணி முடிச்ச உடனே நாலாவது குழந்தைக்கு கல்யாணம் ரெடி ஆயிடுத்து.
சரி. ஐயோ ஐயோ, ரெடி ஆயிருது.
ஆமா போய் நாலாவது குழந்தை ரெடி ஆகி போனதுக்கப்புறம் பாருங்க, ஒன்பதாவது குழந்தை வயசுக்கு வந்து கொடுத்து.
ஆ போச்சுரா.
ஆமாங்கோ, ஒன்பதாவது குழந்தைய வயசாகி போனது, பத்தாவது குழந்தைகளும் அங்கே காது குத்து ரெடியா இருக்கு.
அட பாவி, செலவு மேல செலவு இல்லை இல்லை பாக்குறேன்.
முடிஞ்சம்மாயன் பாருங்கோ, செலவு மேல செலவு, நேக்கு காசு இல்லை போய்
ஏன் ஐயர சாப்பிட தூங்க திங்க இந்த வேலையா இருந்தீங்களா?
இல்லை போய் என்ன போய் பண்றேன்?
ஆ
இப்பாவது ஒரு ஆம்பளை புள்ள வரட்டும் ஆம்பளை புள்ள வரட்டும் அப்படின்னு ரெடியா பண்ணதா போய் அது மாதிரி ஆயிடுத்து.
சரி, எல்லாம் பொம்பளை பிள்ளை தான்.
எல்லாம் பொம்பளை புள்ள அதுக்கப்புறம் முடிச்சுட்டேன் போய்.
சரி.
அப்படி இருக்கச்சே என் கையகளை நடத்த பக்கத்து வீட்டு ஆத்துல இருக்கா ஐயர் வாழ்கிட்ட கொடுத்தேன்.
ஆ சரி, என்ன பண்ணா?
அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, என்ன வேணும் பார்க்கணும்னு இருக்காளாம்.
ஆ
ஆமா, வரட்டும் நாக்கி வரட்டும் நாக்கி ரொம்ப பிசு பிசுன்னு கிடக்கு.
ஏ கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்கங்க ஐயரு. என்ன வரட்டு வரட்டுங்கிறிய?
வாங்கானோ வாங்கானோ. ஓ என்ன ஓய்.
இப்பொழுது உன்னுடைய நிலத்தை வாங்கினல்லவா?
ஆமாங்கோ.
நிலத்தை வாங்கினேன், வீடு கட்ட வானம் பறித்தேன்.
ஆ ஆ
வானம் பறிக்கும் போது ஒரு புதையல் ஒன்று வந்து விட்டது.
நீங்க நீங்க நன்ன யோகம் கோ. அவ நன்ன யோகம் நேக்கிட்டு இருக்கையில தரித்திரம் பிடிச்சுட்டு இருக்கிறது.
என்ன சொல்ற?
என் நிலத்தை அவ வாங்கணும், அவ வாங்கி அவ அந்த நிலத்தை வந்து மகள் வீடு கட்ட அத்திவாரம் பறிச்சுட்டு இருக்கா.
சரி,
புதையல் கிடைச்சுக்கு நன்னாரு போய் பேசார் வச்சுக்கோ.
உன்னோட புதையல் எனக்கு வேணாம். ஏன்னா நான் வீடு கட்ட வானம் தான் பறிக்கணும்னு ஒரு காட்டை மட்டும் தான் வாங்கினேன். உன்னோட புதையலை நான் வாங்கவில்லை.
ரொம்ப நல்லா இருக்கும்,
அதனால உன்னோட புதையலை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குது போய்.
என்னது?
ஏங்கான
லோகம் கெட்டுடுத்து போய்.
எப்படிங்கான?
ஆ நிலத்தை அவள்கிட்ட கொடுத்துட்டேன்.
என்னைக்கு கொடுத்தியோ
என்னைக்கு அவனை நிலத்தை ஒன்று நோக்கிட்ட கொடுத்தனோ
ஆ
சரி
அன்னைக்கு நிலம் உன்னோடது.
மரம் செடி பூண்டு
செடி மரம் செடி கொடி புல் பூண்டு காடு கல் கரடு எல்லாம் பூமி அண்ட சராசரமே உனக்கு தான்.
அதுக்கு மேல அதை வாங்கினா தர் தர்மத்துக்கு பங்கம் வந்துடும்.
அதுக்கு மேல நம்ம வாங்கினா தர்மத்துக்கு பங்கு வந்துடும்.
ஐயா வேண்டாம் ஐயா, உன்னோட பதில் நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கள், எனக்கு வேணாம்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, வேணாமுங்க, இருங்க.
நம்மளா பேசிக்கிட்டு இருந்தா ஆகாது.
நான் மனு மறுபடியும் சொல்றேன், நிலம் என்பது என்னிடம் இருந்தது.
ஆ இருந்ததுதான்.
நான் உனக்கு ஒரு வேளை சும்மா கொடுத்துருந்தா கூட கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ வாங்கலாம்.
காசை வாங்கி பட்டா போட்டு உனக்கு எழுதி கொடுத்துட்டு என் பிள்ளைக்கு அந்த காசை வச்சு உன் நாலாவது பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துப்புட்டு இப்போ மறுபடியும் எனக்கு உனக்கு விற்கக்கூடிய உனக்கு அடவருக்கு விற்று முடித்த நிலத்திலிருந்து வரக்கூடிய பொருள் வேண்டாம் ஐயா.
பட்டா போட்டு ஐயா ஆ ஆ வேண்டாம். அப்படி வாங்கினா
ஒருவேளை சாப்பாடு கூட போடுவோம், வீட்டில் வந்து சாப்பிட்டுக்க அந்த நிலத்துல விளைஞ்சதை.
ஆமா.
ஐயா உன்னோட நில நிலத்தை மட்டும்தான் வாங்கினேன், இந்த புதையல் வேண்டவில்லை, தாங்கள் வச்சுக் கொள்ளுங்கள்.
நீ கொடுக்கக்கூடிய இந்த புதையல் பொருள் எனக்கு வேணாம், எனக்கு தேவையில்லை, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். சாமி சாமி நீங்க போங்க, எனக்கு வேணாம்.
ஏய் இப்ப நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படிதான் பண்றது?
ஐயா இது எனக்கு பாவம். இருங்க இதை வை.
ஒருபோதும் சத்தியத்திற்கு பங்கு பெறக்கூடியதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஐயா
உலகம் என்றால் என்ன என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாமளால ஏற்றுக்க முடியாது.
மாட்டான் தோட்டத்து பொருளை எவனும் எடுத்துவிடக்கூடாது.
ம்
அதுதானே தர்மராஜனின் ஆட்சியில் நடக்கக்கூடிய ஒரு விதி.
உண்மைதான்,
ஆகையினால் நீ இதை கொடுத்து என்னிடம் கொடுக்க வேண்டாம், நீயே வைத்துக்கொள்.
நம்மளுக்கு வேண்டியதில்லை. தாங்கள் கொண்டது என்ன வார்த்தையை சொல்றீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கணும்.
ஓய், நான் சொல்றதை இப்ப கேட்பேலா?
ஆமா,
நீ என்ன நிலத்தை என்று வாங்கினதுல அதில் எனக்குங்கிற உன்னிடம் நான் விட்டு விட்டேன் என்பது உனக்கு என்ன சொல்லுவேன்?
தாங்கள் வந்து நிலத்தை நிலத்தை மட்டும்தான் வாங்கினேன், உன்னோட புதையில நான் வாங்கவில்லையே.
உனக்கு வே சரி ஓய் போங்க ஓய், உனக்கு வேணாம் நேக்கு வேணாம் ஓய்.
ஆ சரி
இப்ப என்ன பண்றது? வா நேரா மண்டலத்தை போவோம்.
ஏய்
சரி.
ஏன் இந்த தொல்லையை பேசாம இங்க நாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டு போங்களே.
ஐயோ
பாத்தியா,
ஆ
பத்தி ஆசை
உலகம் இப்பவே கெட ஆரம்பிக்கிறது.
இப்பதான் ஆரம்பிக்குது.
பாவம் நாலாவது வச்சு பொழைச்சிக்கிறான்.
எப்படி தர்மம் நிலைக்கும்?
எப்படி நிலைக்கும்?
தர்மபூபதியின் ஆட்சி எப்படி தலைக்கும்?
ஆமா,
இப்படிப்பட்டார்கள் தர்மபூதியிடம் செல்வோம்.
தர்மபுரத்துக்கிட்டு போவோம்
அப்படி செல்வோம்
இந்த நாட்டின் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றால் நமது தர்மபூதி மன்னர்
தர்மபுரி.
வாங்க.
ஆமா
வாழ்க.
ஆ
ஐயா பிராமணர்களே, மங்களம் உண்டாகட்டும்.
பேசுற ரமணி.
பிராமணர்களே, தாங்கள் வந்த காரணம் என்னவென்று தெரியும் பாப்பா?
ஆ
அரசே, நீ வாழ்க, நின் ஆட்சி வாழ்க, நின் புகழ் வாழ்க, தர்மபூதினா கொடையாட்சி வாழ்க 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 வாழ்க.
மங்களம் உண்டாகட்டும்.
என்ன செய்வோம்? இந்த நாடு உங்களதாக இருக்கின்ற பொழுதும் தாங்கள் அரசவை புரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் பசியின்றி பட்டினியின்றி நாட்டு மக்கள் சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஐயா எனக்கு காசு தேவைப்பட்டது, பணம் தேவைப்பட்டது, பொருள் தேவைப்பட்டது, என் மகனுக்கு திருமணம் வேலை வந்து விட்டது, இதோ அருகில் இருக்கின்றார்.
ஓ ஓஹோ,
இவரிடம் என்னிடம் இருந்த கொஞ்சம் போல் இருந்த நிலத்தை விட்டு விட்டேன்.
அவரிடம் விட்டீர்கள்.
விட்ட இடத்தில் வாங்கி வைத்து அவருக்கு சொந்தமாகிவிட்டது.
உண்மைதான்.
வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரம் வெட்டுவதற்காக வெட்டுகின்ற நேரத்தில் அந்த நிலத்தில் புதையல் இருந்ததாம். புதையல், அந்த புதையலை எடுத்துக்கொண்டு பாவம் என்னை நேடி வந்து இந்த புதையலை உங்கள் நிலத்திலிருந்து நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். நான் வேண்டாம் ஐயா, தர்மத்திற்கு பங்கு வந்துடும், எங்கள் தர்ம பூபதிக்கு களங்கம் வந்துவிடும், ஆகையினால் வேண்டாம். விற்கப்பட்ட நிலம் உனக்கே சொந்தம், சொந்தமான உனக்கு சொந்தமான இடத்தில் எடுக்கக்கூடிய பொருள் உனக்கே சொந்தம், உனக்கே வைத்துக்கொள் என்றால் எங்கள் இருவருக்கும் தகராறு போல் இருந்தது. இந்த நாட்டையே அனைத்தையும் கட்டியாக்கக்கூடிய தங்களிடமே இந்த பிரச்சனையை ஒப்படைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம்.
ஓஹோ, நீங்கள் விதத்தை நிற்றீர்கள், அவர் வாங்கினார்.
ஆமாங்க,
வீட்டோடு வானம் பறித்தார். வானம் பறிக்கும் போது புதையல் இருந்தது.
ஆமாம்,
நான் நிலத்தை தான் விட்டேன், உள்ளே இருக்கும் புதையலை விற்கவில்லை என்று தாங்கள் சொல்வீர்கள்.
ஆமாங்க.
அவர் என்ன சொல்கின்றார்? நான் நிலத்தை தானே வாங்கினேன், புதையலை வாங்கலைன்னு சொல்கின்றார். ஆகா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. என்னுடைய தர்மநீதி இன்னும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றது. பீமசேனா, பார்த்திருக்கிறார் நம்மளுடைய தர்மநீதியை.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
அப்படி என்றால் ஐயா பிராமணர்களே, உங்களுடைய விவகாரத்தை இன்னும் ஐந்து நாள் கடு வைத்திருக்கின்றேன். சென்று வாருங்கள், உங்கள் விவகாரத்தை நான் முடித்து வைக்கின்றேன். சென்று வாருங்கள்,
ஐந்து நாட்கள் கழித்து
அஞ்சு நாள் அவங்களே கூட சொல்லுங்க. அந்த முதல்ல அவங்களே
வாருங்கள், நான் தீர்த்து வைக்கின்றேன்,
அண்ணா,
சரியாக தீர்ப்பு வைக்கணும்.
தீர்த்து வைக்கின்றேன்.
ஐந்து ஐந்து நாட்களுக்கு பிறகு இந்த புதையில யாருக்கு கொடுக்கணும்னு சில மன்னர்கள் இருக்கின்றார்கள்.
சரி,
அந்த மன்னர்கள் நாட்டில் மன்னர்கள் எல்லாம் வரவழைத்து ஆலோசனை பேசி அப்பத்தான் இந்த புதையலுக்கு தீர்வு சொல்ல வேண்டும்.
ஐம்பத்தி ஆறு சிற்றரசுகளும் ஒன்றாக சேர்ந்து ஆலோசனை செய்து பிறகுதான் தீர்ப்பு வழங்கப்படும்.
உம்மா
உண்மைதான்.
அப்படியே கேட்டுக்கொண்டாயா ஐயா, கேட்டுக்கொண்டாயா?
ம்
இனி என்னிடம் வரக்கூடாது, வருகின்றோம் அரசே.
சென்று வாருங்கள் பிராமணர்களை, சென்று வாருங்கள்.
அவ்வளவுதான்.
அண்ணா, நமது நாட்டிலே நமது தர்மர் ஆட்சியிலே ஆறு மைல் கண்ணச்சத்திரம், மூணு மைலுக்கு தண்ணீர் பந்தல், மாசம் மூணு பலி மழை மழையாகப்பட்டது.
பீமசேனா,
பெண்மாறி பெண்மாறி எல்லாம் பேஞ்சு கொண்டிருக்கின்றது.
உண்மைதான்.
எந்த குறைகள் இருக்கு இல்லை அண்ணா.
இருந்தாலும் நமது தர்மநீதி நீதியோடும் நிலையோடும் அரசாட்சி புரிந்துகிறோம் அல்லவா?
உண்மைதான் அண்ணா, உண்மைதான் அண்ணா.
ஆகவே தர்மநீதியை பார்த்து விட்டீர்களா? ஆகவே யாரோ ஒரு தூதர் வந்தான். அவனை விசாரிக்கும் போது தூரகாபுரியில் நம்ம கண்ணன் நம்ம ஆறு பேர்களையும் தூரகா வரும்படி அழைத்தான்.
அப்படியா?
ஆகவே நமது துரோபதால் அழைத்து கொண்டு தம்பிமானை அழைத்து கொண்டு அது சீக்கிரம் வாருங்கள், நாம் உடனே தூரகாபுரி செல்ல வேண்டும்.
நமது கண்ணன் மாயவனர் துரோபதி நாட்டுக்கு அஞ்சு பஞ்சவாண்டர்கள் ஐந்து பேர்த்து வரவழைத்திருக்கிறார்கள்.
உண்மைதான்,
அதற்காக நம்ம செல்ல வேண்டும்.
உண்மைதான்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே சென்று வருகலாம்.
அப்படி அது மட்டுமல்லாமல் நமது துறவல் அழைத்துக் கொண்டு அது சீக்கிரம் வாங்கள், அது சீக்கிரம் செல்ல வேண்டும்.
அப்படியே சென்று வருகிறோம். ஆகட்டும் அண்ணா.
அப்படி வாருங்கள், போகலாம்.
அம்மா தேவி துரோபதியாய் இப்படி வாருங்கள் அம்மா, சென்று வர வேண்டும்.
வையே அந்த பையல வர சொல்லு. ஏ அருணா வர சொல்லு.
அதுக்கு அதுக்காங்காட்டி அவன் போய் அங்கே போய்
நீ இங்க எதுக்கு வந்து உட்கார்ந்த? ஏ அருணா வாடா டேய். ஏ அருணா வா.
வையக மீது நில மயிலுடன் வேல் தாங்க
கல்லு கல்லு வையகமீதினிலே தாயே
எல்லாம் ஆடுது இந்த ட்ரேச்சை போட்டு ஐயா போட்டு கீழே தரையில கூட விட்டுருக்கலாம்.
வையகமீதினிலே மயிலுடன் வேல் தாங்கும் வையகமீதினிலே மயிலுடன் வேல் தாங்கும் வரமரலோ பழனி மலைதனிலே அமர்ந்து கைவிட மாட்டானம்மா.
வையக மீது நில மயிலுடன் வேல் தாங்க வரமருளாய் பழனி முருகனை தான் நினைத்து கைவிட மாட்டானம்மா.
கந்தன் கருணை வடிவழகன் தாயே அம்மா.
கருணை வடிவழகா அம்மா அம்மா
கந்தன் கருணை வடிவழகன் கருத்தில் இருந்த கந்தன் கருணை வடிவழகன் கருத்தில் இருந்த கந்தன் கைவிட மாட்டானம்மா.
கருணை வடிவழக கருத்திலே அமர்ந்து கைவிட மாட்டான் அம்மா.
அன்று சரவணையில் நின்று தவம் பெருந்தே, அன்று சரவணையில் நின்று தவம் பெருந்தே, அமரச தேரர் என்னும் மாதல் கருள் பெருந்தே.
அன்று சரோமனையில் நின்று தவம் புரிந்து அமர்ந்த சுந்தரம் என்னும் புகழ் வடிவேலை.
கொண்டு நின்மை பஜிக்குமாய் தாயே அம்மா.
குண்டினு மேலிங்க அம்மா அம்மா.
கொண்டு நின்மை பஜிக்குமா குமர சண்முகத்தோனே, கொண்டு நின்மை பஜிக்குமா குமர சண்முகத்தோனே, கொள்ளபா மகிழ்கை ஆனந்தம் நடமாடும், கொள்ளபா மகிழ்கை ஆனந்தம் நடமாடும், வள்ளுவர் என்ன மலர் சோலையிலே சோலையிலே சோலையிலே. வணக்கம் பேருமிக்க பிறகுகளை, பெருமதப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலில் காடு சென்று மாழ்வர் திரும்பி மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய மக்களை தேக்கர் தகவல் மட்டும் தென்ன மாத்திர நாட்டில் கல் தோன்றி முள் தோன்றி மொத்த நாடகம் ஏப்பு விரதம் நாட்டில் பிறந்து வந்த சான்றோர்களை பேர்களை தாய்மார்களை சங்க தெலுக்க தமிழகத்தில் இளம் செங்கங்களே ஏடு தமிழகத்து சங்கத்தமிழ் பாவலர்களே எமய முதல் குமரி வரை தவழ்ந்து சென்று இன்றைய பாரதத்தை நாலஜனம் மாத்துகின்று பாரதாயின் மைந்தர்களே, மலை என்னும் ஏட்டு நிலை, சிலை என்னும் பொருள்நிலை, கலை என்னும் காவியத்தை தோற்றி புலப்படத்து புலவர் புன மக்களை ஏதோர் முக்கியஸ்தார்களே, பள்ளி மாணவ மாணவ சிவங்களே, உங்கள் அனைத்தவர்களுக்கும் இதோ அஸ்தினாபுரத்தாளக்கூடிய தர்மர் வீமன் அர்ஜுன் நகுலன் சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவருக்கு மனைவியாகிய திரௌபதி முடி சார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அல்ல எடுதானடி தில்லையிலே ஏ எடுதானடி தில்லையிலே அதை படவதேனவன் எல்லையிலே இறைவனை நாடு இன்னிசை பாடு, இறைவனை இன்னிசை பாடு அறநெறி கோரிரும் அறநெறி கோரு.
எடுதானடி தில்லையிலே
ஏட்டில மூவரை எழுத வைத்தானே பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டையமோமனே எழுதவை தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டில மூவரை எழுத வைத்தானே பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான் அவன். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எடுதானடி தில்லையிலே
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயின் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயின் போல் அவனுக்கு
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவன் என்று எதுவுமே நடப்பதில்லை. அவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
எடுதானடி தில்லையிலே படமந்தேனவை எல்லையிலே.
அப்பரரும் சுந்தரரும் சமதருமே திரு அருளுடன் கோரியே தேவாரமே.
அப்பன சுந்தரரும் அப்பன் பெருமை அங்கே அருளுடன் பாடிய தேவர்கள்.
அப்பரரும் சுந்தரரும் சமதருமே திரு அருளுடன் கோரியே தேவாரமே. இப்பவே அனைவரும் வாழ்ந்திடவே, இப்பவே அனைவரும் வாழ்ந்திடவே செப்பிடும் சோழனின் சரித்திரமே, அதை செப்பிடும் சோழனின் சரித்திரமே. எடுத தானடி தில்லையிலே அதை படவந்தேனவன் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு, இறைவனை நாடு இன்னிசை பாடு. அறநெறி கோரிரும் அறநெறி கூறு எடுதானடி தில்லையிலே. இருந்தாலும் இந்த அஸ்தவர் நாட்டிலே சிறு சிறப்பாக வாழ்ந்து வரும் பொழுது யாது கர்ம திருவில்லை ஏழு நாயகர்கள் திறக்கின்றார்கள். நான் நேரு சென்று அண்ணன் சென்று பார்த்து வர வேண்டும். இருந்தாலும் என்னுடைய அண்ணனாகிய அந்த மாயம் கண்ணனை வணங்கி ஆசி பெற்று பிறகு கதையை துவங்குகின்றேன். பன்னீர் மலச்சொறைய மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மலச்சொறைய மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பட்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருச்சி ஸ்ரீரங்க.